வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் கிரிக்கெட் சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நேற்று நடந்திருந்த கிங்ஸ் 11 பஞ்சாபுக்கும் ராஜஸ்தான் ராயலுக்கும் நடந்த ஆட்டத்துல பட்லரோட விக்கெட்டை சர்ச்சையான முறையில் அஸ்வின் அவர்கள் அவுட் பண்ணது தவறான செயல் அப்படின்னு நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் அஸ்வின் மேல எதிர்மறையான கருத்துக்கள் வெளிவந்துகிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்படி இருக்க நேற்றைய ஆட்டம் முடிஞ்ச உடனே பட்லர் அஸ்வினுக்கு சரியான பதிலடியை நேத்தே பார்த்தீங்கன்னா பட்லர் கொடுத்திருக்காரு. ஸோ பட்லர் அவர் அப்படி என்ன செஞ்சாரு, அவர் செஞ்சதை நீங்க எல்லாருமே கவனிச்சிங்களா இல்லையா அப்படின்னு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கே புரியும். இப்போ நேற்றைய ஆட்டத்துல அஸ்வின் அவர் சர்ச்சையான முறையில பட்லரை அவுட் பண்ணது சரியில்லை அப்படின்னு நேத்துல இருந்து இப்ப வரைக்கும் அஸ்வின் மேல தொடர்ந்து எதிர்மறையான கருத்துக்கள் வெளிவந்துகிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா அஸ்வின் அவர் செஞ்ச தவறுக்கு ஆட்டம் முடிஞ்ச உடனே பட்லர் அஸ்வின் மூஞ்சி சுளிக்கும் விதமா ஒரு சரியான பதிலடியை அப்பவே அஸ்வினுக்கு பட்லர் கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா எந்த ஒரு ஆட்டம் முடிஞ்சதுமே இரு அணி வீரர்களும் அவங்களோட பயிற்சியாளர்கள் எல்லாருமே மைதானத்துக்குள்ள அவங்க வந்து கை குலுக்கிக்கிறத நம்ம எல்லாருமே பல முறை பார்த்திருக்கோம். இப்படி இருக்க நேற்றைய ஆட்டம் முடிஞ்ச உடனே அஸ்வின் ராஜஸ்தான் ராயல் வீரர்கள் எல்லாருக்குமே தொடர்ச்சியா கை குலுக்கிக்கிட்டு வர, அப்போ எதிர்முனையில வந்த பட்லர் அஸ்வின் கிட்ட மட்டும் அவர் கை குலுக்கிக்காம கடந்து சென்றிருக்காரு. அப்போ பட்லர் கை குலுக்கிக்காதத உணர்ந்த அஸ்வின் ஒரு நிமிஷம் நின்று திரும்பியும் பார்த்திருக்காரு. நேற்று ஆட்டம் முடிஞ்சதும் நடந்த இந்த சம்பவம் இந்த புகைப்படங்களால நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. ஸோ அஸ்வின் என்னதான் அவர் தவறான முறையில பட்லரை அவுட் பண்ணியிருந்தாலும் ஆட்டம் முடிஞ்சதும் பதிலுக்கு பட்லர் அதை திருப்பி அஸ்வின் கிட்ட கொடுத்திருக்காரு. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அஸ்வின் அவர் நேற்றைய ஆட்டத்துல தவறான முறையில தான் பட்லரை அவுட் பண்ணியிருந்தாரு அப்படின்னு இது வரைக்கும் நம்ம எல்லாருமே நம்மளுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்படி இருக்க ஆட்டம் முடிஞ்சதும் நடந்த இந்த சம்பவத்தை நம்மள பல பேர் நிச்சயமா கவனிச்சிருக்க மாட்டோம். ஸோ இப்போ அஸ்வின் அவர் செஞ்ச தவறுக்கு பட்லர் அவர் கொடுத்த இந்த பதிலடி சரியானது தானா, இல்லை இதுவும் தவறானது தானா? இப்போ இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல IPL cricket செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் கிரிக்கெட் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.